வணக்கம். இன்றைக்கு நான் மரக்கறி சோறு செய்ய போகிறேன். அதுக்கு இந்த மரக்கறியை வதக்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நெய் உருகட்டும். நெய் உருகிட்டுது. இதுக்குள்ள பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்ப்போம். அதோட ரெண்டு ரம்பையில் சேர்ப்போம். இப்போ வெங்காயத்தை சேர்ப்போம். வெங்காயம் வதங்கி கொண்டு வர நாலு உள்ளி தட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்கிறேன். இஞ்சி ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இது நல்லா வதங்கட்டும், இந்த பச்சை மணம் போக மாட்டோம். இதுக்கு நான் தூள் ஒன்றும் சேர்க்காத நாடி கொஞ்சம் பச்சை மிளகாய் கூட சேர்க்கிறேன். அடுத்ததா உருளைக்கிழங்கு சேர்க்கிறேன். இனிமே கேரட் பீன்ஸ் சேர்ப்போம். இதுகள் கொஞ்சம் வதங்க நேரம் எடுக்கிற நாடி உருளைக்கிழங்கோடையே இதை நான் சேர்த்து வதக்க போகிறேன். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன். இது வதங்கி கொண்டு வர பட்டாணி சேர்ப்பேன். கொஞ்சம் மிளகு தூள் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவேன். மரக்கறி நல்லா வதங்கிட்டுது. நான் இதை இறக்க போகிறேன். நான் இந்த மரக்கறி சோறு செய்கிறதுக்கு பொன்னி அரிசி மூணு சுண்டு எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். இதை நான் ரைஸ் குக்கரில் தான் அவிய விட போகிறேன். இந்த அரிசியோட வதக்கி வச்சிருக்கிற மரக்கறியை சேர்ப்பேன்.
இந்த கப்பால் தான் பொன்னி புழுங்கல் அரிசி மூன்று சுண்டு எடுத்து நான். பொன்னி புழுங்கல் அரிசி என்ற நாடி கூட நேரம் கொஞ்சம் அவியும். அதனாடி நான் இந்த கப்பால் மூன்றரை கப் தேங்காய் பாலும் மூன்று கப் தண்ணியும் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்குள்ள தேங்காய் பாலை சேர்ப்போம். அதோட தண்ணியையும் சேர்ப்போம். பொன்னி புழுங்கல் அரிசி என்ற நாடி கொஞ்சம் அவிய நேரம் எடுக்கும். மரக்கறிக்கு உப்பு போட்டு வதக்கினான். அதனாடி இந்த அரிசி களவான உப்பை நான் சேர்க்கிறேன். இந்த அரிசி இப்போ அவியட்டும். இந்த சோறு அவிஞ்சு கொண்டு கேக்கில் இடையில ஒருக்கா கொஞ்சம் நெய் சேர்த்து விடுவோம். அப்போ அரிசி ஒன்றோடி ஒன்று ஒட்டாமல் அவியும். நெய்யை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலக்கி அவிய விடுவோம். இப்போ இந்த மரக்கறி சோறு அவிஞ்சு வந்துட்டுது. நான் அதுக்கு கொஞ்சம் மல்லியில தூவ போகிறேன். இதுக்கா சோறை கிண்டி விடுவோம். நல்லா உவியட்டும். இதை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே விடுவோம். நான் இந்த மரக்கறி சோறுக்கு கடலைக்கறி செய்ய போகிறேன். அதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சம் சேர்க்கிறேன். நான் இந்த கடலைக்கறிக்கு வதக்கி அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். அதுக்கு பெருஞ்சீரகம், பட்டை, கொஞ்சமாக மிளகு சேர்க்கிறேன். அதோட வெங்காயம், தக்காளி சேர்க்கிறேன். இதோட நாலஞ்சு செத்தல் மிளகாயும் சேர்க்கிறேன். வெங்காயம், தக்காளி, செத்தல் மிளகாய் வதங்கி கொண்டு வர நான் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நான் இதை அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இந்த கடலைக்கறியை செய்கிறதுக்கு நான் சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். கொஞ்சமாக கடுகு சேர்க்கிறேன். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் சின்ன சீரகம் சேர்க்கிறேன். பெருஞ்சீரகம் வதக்கி அரைச்ச நாடி நான் சேர்க்கல. அதோட கருவேப்பிலை சேர்க்கிறேன்.
இந்த கடலைக்கறிக்கு டின் கடலை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ இதுக்கு வதங்க விடுவோம். இந்த கடலை வதங்கி கொண்டு வர நான் இந்த அரைச்சி வச்ச தக்காளி, வெங்காயம், தேங்காய் பூ எல்லாம் சேர்த்து அரைச்சதை கலவையை விடுறேன். இப்போ இதுக்களவான உப்பை இப்போ சேர்க்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் யாழ்ப்பாணத்து கறி பவுடர் சேர்க்கிறேன். செத்தல் மிளகாயும் சேர்த்து வதக்கின நாடி நான் கொஞ்சமாக தான் இது சேர்க்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அவிய விடுவோம். இந்த பச்சை மணம் போகும் மட்டும் அவியட்டும். இது ஒரு கொதி வர நான் கொஞ்சம் பழப்புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இதோட சேர்ப்போம். இந்த கடலைக்கறிக்கு பதிலாக உருளைக்கிழங்கு பிரட்டல் கறியும் வைக்கலாம். இப்போ கடலைக்கறி ரெடி ஆயிட்டுது. நான் இதை ரக்க போகிறேன். ரெண்டு மூணு மரக்கறியை வச்சு தேங்காய் பாலோட இந்த டேஸ்டான மரக்கறி ரைஸை நான் செய்து எடுத்துட்டேன். அதோட உரைப்பான ஒரு கடலைக்கறியும் செய்து எடுத்துட்டேன். நான் செய்த இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. உங்களோட கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்கோ. நன்றி.